Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. பாராளுமன்ற வளாகத்தில் திமுக எம்பிக்கள் ஆர்ப்பாட்டம். வீடு வாகன கடன்களுக்கான இஎம்ஐ குறைகிறது என ரெப்போ வட்டி விகிதத்தை குறைத்த ஆர்பிஐ. தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு உபநீர் இணைப்பு திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். ஆண்ட்ராய்டு வெர்ஷன் பதினைந்து வரைக்கும் பரவிய ஆபத்து, மத்திய அரசு எச்சரிக்கை. ரூபாய் ஒன்னு புள்ளி எண்பத்தி ஆறு லட்சம் கோடி வருமான வரி செலுத்திய ரிலையன்ஸ். இது பத்தின செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். திமுக எம்பிகள் ஆர்ப்பாட்டம். டெல்லியில் பாராளுமன்ற வளாகத்தில் திமுக எம்பிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை கண்டித்தும் மீனவர்களை மீட்க வலியுறுத்தியும் மத்திய அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் எதிர்க்கட்சி எம்பிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளனர். திமுக பாராளுமன்ற குழு தலைவர் கனிமொழி எம்பி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கூட்டணி கட்சிகள் எம்பிகள் பங்கேற்றுக் கொண்டனர். அந்த ஆர்ப்பாட்டத்தில் தயாநிதி மாறன், திருச்சி சிவா, ஆ ராசா, கதிர் ஆனந்த், சு வெங்கடேசன், தமிழச்சி தங்கப்பாண்டியன், வைகோ, துரை வைகோ, சண்முகம், மாணிக்கம் தாகூர், விஜய் வசந்த் உள்ளிட்டோரும் பங்கேற்றுள்ளனர். வீடு வாகன கடன்களுக்கான இஎம்ஐ குறைகிறது, ரெப்போ வட்டி விகிதத்தை குறைத்த ஆர்பிஐ. வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. வீடு மற்றும் வாகன கடன் வாங்குபவர்களுக்கு மிகப்பெரிய நிவாரணத்தை அளிக்கும் வகையில் இந்திய ரிசர்வ் வங்கி கிட்டத்தட்ட ஐந்து வருட இடைவேளைக்கு பிறகு வட்டி விகிதத்தை குறைப்பதாக அறிவித்துள்ளது. சக்திகாந்த தாசிக்கு பிறகு ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா கடந்த டிசம்பரில் பதவியேற்றார். அவரது தலைமையில் இன்று பணவியல் கொள்கை குழு கூட்டம் நடைபெறுகிறது. இந்த நிலையில் ராம்போ விகிதங்களை இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் குறைத்து ஆறு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதமாக மாற்றும் முடிவை ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இதனால் வங்கியில் கடன் வாங்குபவர்களின் வட்டி இஎம்ஐ குறைய வாய்ப்புள்ளது. கார் கடன், வீட்டுக்கடன், தனிநபர் கடன் போன்றவற்றின் வட்டி குறைந்து இஎம்ஐ குறையும். கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபது கோவிட் சமயத்தில் ராம்போ விகிதத்தில் நாற்பது அடிப்படை புள்ளிகளை ரிசர்வ் வங்கி குறைத்தது. தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு உபரி நீர் இணைப்பு திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். நெல்லை மாவட்டத்திற்கு இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக வருகை தந்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாவது நாளான இன்று நெல்லை அரசு பல்நோக்கு மருத்துவமனை வளாகத்தில் நடந்த அரசு விழாவில் பங்கேற்றார். அந்த விழாவில் இந்தியாவின் முதல் நிதி நீர் நிதிநீர் இணைப்பு திட்டமாக அறிவிக்கப்பட்டு ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு புள்ளி எழுபத்தி ஆறு கோடி மதிப்பில் பணிகள் முடிக்கப்பட்டுள்ள தாமிரபரணி ஆறு, கருமேனி ஆறு மற்றும் நம்பியாறு நிதிநீர் இணைப்பு வெள்ள நீர் கால்வாய் திட்டத்தை அவர் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் மூலம் நெல்லை மாவட்டம் ராதாபுரம் பகுதியில் உள்ள வறண்ட பகுதிகளான திசையவன் விளை, எம்எல் தேரி பகுதியில் உள்ள விவசாய நிலங்கள் பயன்பெறும். தொடர்ந்து ரூபாய் எழுபத்தி ஏழு கோடி மதிப்பில் நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் சிப்காட் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மெகா உணவு பூங்கா, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் மானூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு அமைக்கப்பட்டுள்ள கூட்டு குடிநீர் திட்டம், நகர்ப்புற வாழ்விடம் மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் கட்டி முடிக்கப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் உள்ளிட்ட இருபத்தி நாலு முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தார். மேலும் நெல்லை மாவட்டத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் கடந்த முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நெல்லைக்கு வருகை தந்தபோது அறிவிக்கப்பட்ட நெல்லை மேற்கு புறவழிச்சாலை தொகுதி ஒன்று திட்டம் உள்ளிட்ட இருபது புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். மொத்தமாக இன்று ரூபாய் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தைந்து கோடி மதிப்பிலான திட்டங்களை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். பின்னர் இலவச வீடு மனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்ந்த எழுபத்தி ஐந்து எழுபத்தைந்தாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு பயனாளிகளுக்கு ரூபாய் ஆயிரத்தி அறுபத்தி ஏழு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கி பேருரையாற்றினார். முன்னதாக பல்வேறு துறைகளுக்காக வாங்கப்பட்டுள்ள புதிய வாகனங்களை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் மேடையில் வைக்கப்பட்டிருந்த கண்காட்சிகளை பார்வையிட்டதோடு பயனாளிகளுக்கு மொபட் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். ஆண்ட்ராய்டு வெர்ஷன் பதினைந்து வரைக்கும் பரவிய ஆபத்து, மத்திய அரசு எச்சரிக்கை. ஆண்ட்ராய்டு பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து ஆகிய வெர்ஷன்களை கொண்ட சாதனங்களை பயன்படுத்துவோருக்கு அரசு அபாய எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. ஸ்மார்ட் போன்கள், டேப்லெட்கள், ஸ்மார்ட் வாட்ச்கள் உள்ளிட்ட அனைத்து ஆண்ட்ராய்டு உபயோக சாதனங்களிலும் பல்வேறு பாதுகாப்பு குறைபாடுகள் மற்றும் அச்சுறுத்தல்கள் இருப்பதாக இந்திய கணினி அவசர நிலை பதிலளிப்பு குழு தெரிவித்துள்ளது. மேற்கூறிய வெர்ஷன்களை பயன்படுத்தும் ஆண்ட்ராய்டு சாதனங்களின் கண்டறியப்பட்ட பாதுகாப்பு கோளாறுகளால் தனிநபர் தகவல்களை திருடி தன்னிச்சையாக ஆர்பிட்ரி கோட் குறியீடுகளை செயல்படுத்தி டினையல் ஆஃப் சர்வீஸ் கட்டமைப்பு மூலம் சைபர் தாக்குதல் நடத்தும் அபாயம் உள்ளது. சர்டின் இனக்கூற்றுப்படி அனைத்து ஓஇஎம்கள் மற்றும் ஆண்ட்ராய்டின் பயனர்களுக்கு இந்த ஆபத்தானது ஏற்படக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்ட்ராய்டில் உள்ள சிஸ்டம், கூகுள் பிளே சிஸ்டம் அப்டேட்கள், kernel M D S, imagination technology, MediaTek, Qualcomm ஆகியவற்றில் உள்ள குறைபாடுகளால் இந்த பாதுகாப்பு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதற்கான தீர்வாக பயனர்கள் தங்கள் சாதனங்களில் பொருத்தமான அப்டேட்களை மேற்கொள்ள சர்டின் அறிவுறுத்தியுள்ளது. ரூபாய் ஒன்னு புள்ளி எண்பத்தாறு லட்சம் கோடி வருமான வரி செலுத்திய ரிலையன்ஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட்டில் ரூபாய் பனிரெண்டு லட்சம் வரையிலான ஆண்டு வருமானத்துக்கு வருமான வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநரான இந்திய கோடீஸ்வரர் முகேஷ் அம்பானி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டிற்கான கார்ப்பரேட் வருமான வரியாக ரூபாய் ஒன்று புள்ளி எண்பத்தி ஆறு லட்சம் கோடி செலுத்தி இந்தியாவில் அதிக வரி செலுத்தும் நிறுவனங்களில் உச்சத்தில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட்டை நிலைநிறுத்தியதற்காக நிலைநிறுத்தியதற்கான அளவுகோலை இன்னும் அதிகமாக அமைத்துள்ளது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அதன் கூட்டு வருவாயில் முதல் முறையாக ரூபாய் பத்து லட்சம் கோடியை தாண்டியதன் மூலம் வலுவான வளர்ச்சியை அடைந்துள்ளது. இந்த நிறுவனத்தின் மிக சமீபிய ஆண்டு அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கார்ப்பரேட் வருமான வரி செலுத்துதல் அதன் முந்தைய ஆண்டு பங்களிப்பான ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தி ஏழு லட்சம் கோடியை விட ரூபாய் ஒன்பதாயிரம் கோடியை தாண்டியுள்ளது. இது இந்தியாவின் முன்னணி வரி செலுத்தும் நிறுவனமான நிறுவனத்தின் நிலையை வலுப்படுத்தியுள்ளது. ஆனால் இது நிறுவனத்தின் ஆண்டு அறிக்கையில் பிரதிபலிக்கும் ஒரே சாதனை அல்ல. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மற்றொரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லையும் எட்டியது. ரூபாய் இருபது லட்சம் கோடி சந்தை மூலதன வரம்பை தாண்டிய முதல் இந்திய நிறுவனமாக ஆண்டுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் ஆண்டுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் அதிகரித்து உலகளவில் மிகப்பெரிய நிறுவனங்களில் நாற்பத்தி எட்டாவது இடத்திற்கு உயர்ந்துள்ளது. வருடாந்திர அறிக்கையில் இந்தியாவின் வளர்ச்சியின் ஒரு பகுதியாக இருப்பதில் அம்பானி பெருமிதம் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், நிச்சயமற்ற உலகில் ஸ்திரத்தன்மை மற்றும் வளர்ச்சியின் கலங்கரை விளக்கமாக இந்தியா உருவானது ஒன்று புள்ளி நாலு பில்லியன் இந்தியர்களின் கூட்டு முயற்சிகளுக்கு சான்றாகும். இந்தியாவின் மனப்பான்மை ரிலையன்ஸை தொடர்ந்து புதுமைகளை உருவாக்கவும் அதன் அனைத்து நிறுவனங்களிலும் சிறந்து விளங்கவும் தூண்டுகிறது. இந்தியாவின் வளர்ச்சியில் ஒரு பகுதியாக இருப்பது மற்றும் அதன் அசாதாரண முன்னேற்றத்திற்கு பங்களிப்பது ரிலையன்ஸ் குடும்பத்திற்கு மிக பெருமைய பெருமையாகும் எனவும் கூறியுள்ளார். இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.